வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம். வணக்கம்
சார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி அவர்கள் வீட்டுக்கு போய் எடப்பாடியிடம் ஒரு இருபது நிமிஷம் ஒரு கான்வர்சேஷன் வச்சிருக்காங்க. அதுல என்ன சார் பேசியிருக்காங்க, என்ன சார் நடக்குது?
நயினார் நாகேந்திரன் வந்து வேலைக்காகாத ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. அண்ணாமலை தான் வந்து ஆக்டிவான தலைவர், ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், அது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இவர் ஆறு மணிக்கு மேலே இவரை பிடிக்க முடியாதுன்றாங்க. அவர் எங்கே போகிறாரு ஏதா போகிறாருன்றது தெரியல அப்படின்றாங்க. இன்னொன்று, அவர் ஃபோனை வச்சுருக்க மாட்டார். அவர் பையன்தான் நயினார் பாலாஜி தான் டீலிங் எல்லாம். ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் கேண்டிடேட் செலெக்ஷனுக்கே அடுத்தது பிஜேபியில் யார் யார் நிற்கணுன்றதுக்கு ஒரு தனி கவுண்டரே வந்து நயினார் ஓப்பன் பண்ணியிருக்காரு. எல்லோரும் அங்கே போய் காசு கட்டிக்கிட்டு இருக்காங்க நயினார் பாலாஜி கிட்ட. நயினார் தலைவராக நயினார் பாலாஜி தலைவரா அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் போய் அண்ணாமலை பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி போய் அவர் அமித்ஷாவை பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி போய் பார்த்தப்போ வந்து அவருக்கு ஃபுல் ரைடு விட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சாதாரணமாக போய் பார்த்துட்டு அதுக்கு அமித்ஷா டைரக்ஷன் வாங்கிட்டு இவர் வந்து டிடிவி கிட்டேயும் ஓபிஎஸ் கிட்டேயும் இவர் வந்து பேசுகிறார். டிஸ்கஷன் வந்து நடக்குது. அதை வந்து அமித்ஷா கிட்டே போய் சொல்கிறார். சரி, இந்த டிஸ்கஷனுக்கு எல்லாத்துக்குமே இவங்களை எல்லாரையுமே வந்து அதிமுக கூட்டணியில் சேர்க்கணும், ஓபிஎஸ் வந்து அதிமுக கூட்டணியில் சேர்க்கணும். அதான் ஓபிஎஸோட டிமாண்டு, ரைட்டுங்களா? ஓபிஎஸ்க்கும் அதிமுக கூட்டணியில் சேர்க்கணும், டிடிவியும் நானும் கூட வரேன் அப்படின்றது தான். எடப்பாடி இல்லைன்னா நான் வரேன் அப்படின்ற மாதிரி அவரோட டிமாண்ட் இருக்குது. ஸோ ஓபிஎஸும் டிடிவியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வந்து அமித்ஷா கிட்டே போய் அவர் ப்ரீஃப் பண்ணுறார். இப்போது நயினார் நாகேந்திரனை வந்து இப்போ அமித்ஷா கூப்பிட்ருக்கார். இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அமித்ஷா கூப்பிட்ருக்கார். அவர் இந்த மாதம் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அவரோட ப்ரோக்ராம் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. பதினாலாம் தேதி வரேன்றாங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராம் இருக்குன்றாங்க. தூத்துக்குடியில் ப்ரோக்ராம்ன்றாங்க, கோவையில் ப்ரோக்ராம்ன்றாங்க, சென்னையில் லீலா பேலஸில் தங்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவரோட ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆகலை. இப்போது வந்து அவரை மீட் பண்ணுறதுக்கு நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு போகிறாரு. டெல்லிக்கு போகும்போது இப்போ பொதுக்குழு முடிஞ்சிருக்கு. பொதுக்குழுவில் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து சி வி சண்முகம் வந்து பிஜேபி அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி பிஜேபி அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆடிட்டர் குருமூர்த்தி, இவர் தான் வந்து அண்ணாமலை, ஓபிஎஸ், டிடிவி எல்லா மங்களத்தையும் பாடிக்கிட்டு இருக்கவர் இவர் தான். அவருக்கு வேலையே ஃபுல் டைம் வந்து இதுதான். இவர் தான் வந்து ஓபிஎஸ் வந்து ஃப்ளைட்டில் ஏற்றி டெல்லிக்கு கூட்டிகிட்டு போனார், எல்லா வேலையும் பார்த்தாரு. ஸோ இந்த ஆடிட்டர் குருமூர்த்தியை புரோக்கர்னு திட்டிட்டார். யார்? நம்ம சி வி சண்முகம் பொதுக்குழுவில். அதை வந்து கேட்டுக்கிட்டு கம்முன்னு தான் இருந்தார். எடப்பாடி தன்னோட பதில் உரையில் அதை பற்றி எதுவுமே சொல்லலை, ரைட்டா? அது மாதிரி திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து பொதுக்குழுவில் வந்து பெரிய அளவுக்கு தீர்மானங்கள் இல்லை. பேச்சில் தான் இவர் சொன்னார், நேரு மேலே ஆயிரத்தி இருபத்தஞ்சி கோடி ரூபாய்க்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, அமலாக்கத்துறை கொடுத்துருக்காங்க, மற்றவங்க கொடுத்துருக்காங்க, அப்படி இப்படிலாம் அவர் சொன்னார். ஆனால் சீரியஸாக அதை ஒரு தீர்மானமாக திமுக அரசு எங்கெங்கே தோல்வி அடையுது அப்படின்றது பற்றின ஒரு தீர்மானமாகவே சொல்லலை. ஸோ இப்போது ஓபிஎஸ் டிடிவியை எப்படி சேர்த்துக்கிறது? நேரடியாக கட்சியில் சேர்த்துக்கிறதா, இல்லை அவங்கள வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துக்கிறதா அப்படின்றதான் டிமாண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் மேலே லண்டன் ஹோட்டல் கேஸ் இருக்குது. ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு ஹோட்டல் வாங்கி வச்சுருக்காரு. அங்கே லண்டன் கவர்மெண்ட் வந்து அது தொடர்பான டாக்குமெண்ட்ஸ் வந்து தரல. நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸ்லேயே அந்த கேஸ் வந்துச்சு. நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் சொத்து குவிப்பு வழக்கோட அந்த கேஸ் வந்துச்சு. அதில் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் ஏ ஃபைவ் டிடிவி தினகரன், அதை வந்து ஆச்சாரியா அங்கே கட் பண்ணி விட்றாரு பெங்களூரில், கேஸு ஸ்பீடாக நடக்கணும்னு சொல்லிட்டு A one Jayalalithaa, A two Sasikala, A three Ilavarasi, A four Sudhakaran அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. ஏ ஃபைவ்க்கே வரல. அந்த கேஸ் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பத்திரமா வச்சுருக்கு அந்த கேஸை, ஹோல்டில் வச்சுருக்கு. அந்த கேஸை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அந்த லண்டன் ஹோட்டல் கேஸில் வந்து பிஜேபி வந்து டிடிவி தினகரனுக்கு சாதகமாக வரணும் அப்படின்றதுக்காக தான் இவர் வந்து அண்ணாமலையோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் லண்டன் ஹோட்டல் கேஸ்லேருந்து அவர் தப்ப முடியாது. அதே மாதிரி ரெட்டேலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு சுகேஷ் சந்திரசேகர், அதில் அந்த வழக்குலேயும் அவர் வந்து தப்பிக்க முடியாது. அதனால் அந்த ரெண்டு வழக்கையும் இவர் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு? இவருங்க இவங்க எல்லாமே வந்து அண்ணாமலையை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே. ஸோ அண்ணாமலை அவங்கக்கிட்ட என்ன பேசினார் அப்படின்றது வந்து அண்ணாமலை போயிட்டு நேற்று போயிட்டு அமித்ஷாட்ட சொல்லியிருக்காரு. இதை பற்றி எடப்பாடி என்ன நினைக்கிறார்? இவங்களை எல்லாரையும் கட்சியில் சேர்க்கிற சம்மந்தமாக எடப்பாடி என்ன நினைக்கிறார்? நேற்று பொதுக்குழுவில் இது சம்மந்தமாக பிரிந்தவர்கள் சேர்வது சம்மந்தமாக ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பும் இல்லை இப்போது. அப்போ இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்றத வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக நாகேந்திரன் போய் சந்தித்தார். எடப்பாடி கேட்ட காரியங்களாக சொல்லிட்டார், இவங்களெல்லாம் கட்சியில் சேர்க்க முடியாது, ஓபிஎஸ்ஸையும் சேர்க்க முடியாது, டிடிவியும் சேர்க்க முடியாது, சசிகலாவையும் சேர்க்க முடியாது. அதிமுக கட்சியை நாங்கள் வந்து ரிஜிடாக வச்சுருக்கோம். அதுக்காக தான் ஒரு பொதுக்குழுவை நடத்தி காமிச்சார் எடப்பாடி. நாங்கள் வந்து ஒ ஒத்துமையாக எல்லோரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் வந்து வச்சுருக்கோம் அதிமுகவை. இதுக்குள்ளே இவங்களை சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழப்பந்தான் வரும், அதனால் நான் வந்து இவங்களை சேர்க்க மாட்டேன் அப்படின்றது எடப்பாடி கேட்டகாரிகளாக சொல்லிட்டார். ஸோ இப்போ எடப்பாடியோடைய அந்த பதிலை வச்சுட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு எடப்பாடி இப்படி சொல்கிறாரு அப்படின்ற பதிலை வந்து சொல்ல வேண்டியவர் யாருன்னா நயினார் நாகேந்திரன். அவர் ஸோ அவர் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் எடப்பாடியை சந்தித்து இந்த டெவலப்மெண்ட் சம்மந்தமாக என்டிஏ கூட்டணி எப்படி அமையுது அப்படின்னு, இன்னும் பாமக வரணும், தேமுதிக வரணும், ஏசி சண்முகம் கட்சி வரணும், பாரிவேந்தர் கட்சி வரணும், இந்த கட்சியெல்லாம் எப்படி அகாமடேட் பண்ண போகுது பிஜேபி என்டிஏக்குள்ளே எப்படி அகாமடேட் பண்ண போகுது, அதை எப்படி ஏடிஎம்கேவோட அட்ஜஸ்ட் பண்ண போகுது. ஏடிஎம்கே ஒரு நூற்றம்பது தொகுதிகளுக்கு போட்டி போடும், நூற்றம்பது தொகுதிகளுக்கு அவங்க போட்டி போடணும் அப்படின்னும்போது பாஜகவுக்கு எவ்வளோ சீட்டு, அவங்க வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் சீட்டு வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து பிஜேபிக்கு தான் வரும். இப்போ ஓபிஎஸ்க்கு ஒரு பத்து சீட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த பத்து சீட்டை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது? அதே மாதிரி டிடிவி தினகரனுக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்கறது? ஃபோர் பர்சன்ட் ஓட்டுலேருந்து இப்போ zero point nine five percent ஓட்டுக்கு வந்துட்டார், அவர் கீழே இறங்கிட்டார். ஃபோர் பர்சன்ட் ஓட்டை வந்து போன சட்டமன்ற தேர்தலில் வச்சு ஒரு நாற்பது ஐம்பது தொகுதியில் வந்து ஏடிஎம்கேவை தோக்கடிச்சார். இல்லாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு தொகுதி ஜெயிச்ச ஏடிஎம்கே வந்து ப்ளஸ் ஃபிஃப்டின் வரும்போது hundred and twenty five constituencies வந்து ஏடிஎம்கே போன தேர்தலே ஜெயிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து டிடிவி தினகரன் தான். அதுக்கப்புறம் அண்ணாமலையோடு சேர்ந்து போன பார்லிமெண்ட் தேர்தலில் பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து அண்ணாமலை, ஓபிஎஸ், டிடிவி இந்த டீம்லாம் சேர்ந்து வாங்கிச்சு. ரைட்டா? அப்போ அது ரெண்டுத்தையும் எப்படி மெர்ஜ் பண்ணணும், ரெண்டுத்தையும் எப்படி கொண்டு போகணும் அப்படின்றது பற்றி நயினார் நாகேந்திரன் போய் பேச முடியாது. நயினார் நாகேந்திரனுக்கும் டிடிவி தினகரனுக்கும் அவர் ஏடிஎம்கே இருந்த பெரிய காலத்திலேயே சண்டை இருக்குது. நயினார் நாகேந்திரனை முழுக்க முழுக்க காலி பண்ணது சசிகலா தான். அந்த பகை வந்து நயினார் நாகேந்திரனுக்கு இருக்குது. அதனால் நயினார் போய் பேச முடியாது. அப்போ பேச வேண்டிய ஆள் யார்? அவங்கக்கிட்ட பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ண வேண்டிய ஆள் யார்? அண்ணாமலை. இப்போ அண்ணாமலைக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்து நீ போய் பேசிட்டு வா, தொலைச்சிருவேன், தப்பாக ஏதாவது பண்ணினா அதிமுக கூட்டணிக்கு எதிராக தப்பாக ஏதாவது வேலைகள் பண்ணணும்னு நினச்சின்னா, தனி கட்சி ஆரம்பிக்கணும்னு நினச்சின்னா உன்னை தொலைச்சிருவோம், நீ ஏற்கனவே சேர்த்த சொத்தெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி மிரட்டி தான் அவர் அனுப்பிச்சிருக்காங்க. அவரும் போய் பேசிட்டு வந்து எடப்பாடி கிட்ட ப்ரீஃப் பண்ணியிருக்காரு. அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றத வந்து எடப்பாடி கிட்ட சொல்லியிருக்காரு. இப்போ எடப்பாடி வந்து என்ன முடிவு எடுக்கிறார்? அவர் தான் வந்து தேசிய ஜனநாயக கூட்ட கூட்டணியோட தமிழக தலைமை யாருன்னா அதிமுக.
அப்படின்றத அவர் சொல்கிறாரு. இவர் வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அமித்ஷா அங்கே டெல்லியில் சொன்னாலும் கூட்டணி ஆட்சியெலாம் கிடையாது, தனி தனிப்பட்ட ஆட்சி, அதிமுக ஆட்சின்றதில் ஒரு கேட்டகாரிகளாக இருக்கார். ஸோ இப்போ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத கேட்குறதுக்காக அண்ணன் நயினார் நாகேந்திரன் ஆறு மணிக்கு மேலே ரீச் ஆக முடியாத நயினார் நாகேந்திரன் போயிட்டு நயினார் அவர் புள்ள நயினார் பாலாஜி உதவி இல்லாமல் போய் எடப்பாடியை சந்திச்சுட்டு இப்போது டெல்லிக்கு பறந்திருக்காரு. அமித்ஷாவை சந்திக்கிறாரு. இப்போ அமித்ஷாட்ட அவர் பேசுகிற பேச்சு தான் அடுத்த கட்ட நகர்வுகளாக வரும்.
சார், இப்போ வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து முடியாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு. இது வந்து அவங்க கூட்டணிக்குள்ளே எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும் சார்?
நிறையா பிரச்சனை ஏற்படுத்தும். ஓபிஎஸ் வந்து ஜெயலலிதா சமாதியிலேருந்து வரும்போது நான் வந்து தனி கட்சி இல்லை அப்படின்னு அப்படின்னா அவர் எங்கே போகணும்? ஏடிஎம்கேக்குள்ளே போகணுன்றது தான் அவரோட ஏமு. அப்போ ஏடிஎம்கேக்குள்ளே போகணுன்றது அவரோட ஏமாக இருக்கும்போது இப்போ எடப்பாடி அதுக்கு மறுக்கும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை மறுபடியும் முத்தும். சண்டை வந்து முத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏற்கனவே அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்போ மறுபடியும் அமித்ஷா வரும்பொழுது டிடிவி தினகரன், ஏற்கனவே டிடிவி தினகரன் வந்து என்னை சந்திக்கிறதில்ல, எனக்கு மதிப்பு கொடுக்கறதில்லன்னு இருந்தார். இப்போ அமித்ஷா வரும்போது அவர் போய் சந்திப்பார். அப்போது வந்து இது சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள் விரிவடையும். பல வருஷங்களாக கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கு திமுக. அந்த கூட்டணிக்குள்ளே பல பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க அவங்களுக்குள்ள ஒத்துமையாக தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு தவெக வந்து காங்கிரஸோட போகிறதுன்ற மாதிரி ஒரு நிலவரம் வந்தப்போ கூட அவங்க வந்து கிளியராக நாங்கள் வந்து திமுகவோட தான் நிற்கிறோம் அப்படின்னு எல்லாருமே சொல்லக்கூடிய அளவுக்கான நிலவரம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ரைட்டுங்களா? இப்போ ஒருத்தர் வந்து டெல்லியிலேருந்து வந்து விஜயை சந்தித்தார். அவரு கூட டெல்லிக்கு போயிட்டு தமிழ்நாட்டில் வந்து இந்தியா கூட்டணி நல்லா இருக்குது, வளமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அந்த பிரவீன் சக்கரவர்த்தி அவருடைய ட்வீட்டு அவரோட பேச்சு எல்லாமே இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து நம்ம திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்திலும் கரூர் ஜோதிமணியும் பண்ணக்கூடிய கூத்துக்கள் எதுவும் நடக்கலை. ஸோ இது வந்து திமுக இன்டாக்டாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிமுகவில் யார் கூட்டணி கட்சின்றது தெளிவில்லை. யார் எதுக்கான கூட்டணி கட்சி? இப்போ பாமக என்ன பண்ண போகுது? ரைட்டா? பாமக என்ன பண்ண போகுதுன்றதே பெரிய விஷயமா இருக்குது. அவர் போய் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு கூட்டம் போராட்டம் நடத்தினா அந்த போராட்டத்துக்கு விஜயை வந்து பாமா அன்புமணியுடைய வழக்கறிஞர் போய் கூப்பிடுறாரு கூ போராட்டத்துக்கு. அவங்களும் நான் வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன என்டிஏ கூட்டணியில் இருக்காங்களா இல்லை விஜய் கூட்டணியில் இருக்காங்களா அப்படின்ற ஒரு பெரிய டவுட் இருக்குது. மற்ற கட்சிகள், பாரிவேந்தர் கட்சி கூட எங்கே இருக்குன்னு தெரியல, ஏசி சண்முகம் கட்சி எங்கே இருக்குன்னு தெரில.
ஜான் பாண்டியன் அவர் எங்கே இருக்காருன்னே தெரில. டிடிவி தினகரன் அவரும் எங்கே இருக்காருன்னு தெரியல. ஓபிஎஸ் மட்டும்தான் நான் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சசிகலா என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியது தேமுதிக, அது என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ரைட்டா? அவங்க ஒரு ராஜ்யசபா சீட்டு வேறு கேட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போது திமுக வந்து இன்டாக்டாக போகிறாங்க, அதிமுக வந்து செதறி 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 போகிறாங்க. இப்போ ஒரு ஓட்ட பஞ்ச பந்தயத்தில் ஒரு நல்லா ஓடுற ஒரு ஆளும் ஒரு கால் உடஞ்சி போன ஒரு ஆளும் சேர்ந்து ஓடினா யார் ஜெயிப்பா? நல்லா ஓடுறோம் தானே ஜெயிப்பான். அப்போ திமுக கூட்டணி இன்டாக்டாக அவங்க ப்ரொசீட் ஆகும்போது அதிமுக கூட்டணி பயங்கர கஷ்டத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
சார், தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் மேல வந்து E D raid, I T raid, C B I raid இந்த மாதிரி தொடர்ந்து ரைடு விட்டுட்டே இருக்காங்கல்ல சார். இது எலெக்ஷனை குறித்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்களா சார்?
ஆமாங்க, இப்போ வந்து திமுக வந்து நகர செயலாளர் வரைக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஏற்கனவே ஜிஎஸ்டி ரெய்டு வந்து ஏவா வேலுவுக்கு நெருக்கமான கான்ட்ராக்டர்கள் மேலே வந்திருக்கு. ஏற்கனவே திமுகவில் அரசுக்கு கான்ட்ராக்ட் சப்ளை பண்ணுறவங்க, கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, அவங்க மேலே எல்லார் மேலேயுமே வந்து ரெய்டு வந்து ரொம்ப ஸ்டெடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது இல்லாமல் இப்போது நேரு மேலே பாஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி இருபத்தஞ்சி கோடி ரூபாய்க்கு நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு டிஜிபிக்கு எழுதியிருக்காங்க. இப்போது அந்த டிஜிபி என்ன நடவடிக்கை எடுப்பார் அப்படின்றத வந்து அவங்க கோர்ட்டில் போட்டு வாங்குற மாதிரி இருக்காங்க. ரெண்டு லெட்டர் இது வரைக்கும் அனுப்பிச்சிருக்காங்க, டிஜிபி அதை கண்டுக்கல. அப்போது கோர்ட்டில் போட்டு இவங்க வந்து எஃப்ஐஆர் போட மாட்டேன்றாங்க அப்படின்னு கோர்ட்டு டைரக்ஷன் வாங்குகிற வேலையில் அவங்க இருக்காங்க. அப்போது நேரு, துரைமுருகன், மாற்றவங்க எல்லார் மேலேயும் வந்து ரெய்டுக்கு தயாராகிட்டுருக்காங்க. சிபிஐ வரப்போது, இடி வரப்போது, எல்லாருமே வந்து ரெய்டுக்குள்ளே வராங்க. ஐடி எல்லாமே ரெய்டுக்குள்ளே வராங்க. இதை சந்திக்கிறதுக்கு திமுக தயாராகிருக்கு. அதான் வந்து பெரிய நோட்டு. இது இந்த மாதிரி வந்து தாக்குதல்களை வந்து மத்திய அரசு, ஒன்றிய அரசு கொடுக்கும், அதை வந்து சந்திக்க தயாராகுங்கள் அப்படின்னு திமுக வந்து சர்க்குலர் அமைச்சிருக்கு கீழே. அதுதான் வந்து ஒரு பெரிய மேட்ரு.
சார், முதல்வர் வேட்பாளராக வந்து விஜய் அவர்களை வந்து தாவேக்கால இருந்து நிறுத்தியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாக முடியும் சார்?
இது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் மூவ் தான். முதல்வர் வேட்பாளராக வந்து விஜய் அப்படின்றது வந்து ஏற்கனவே முதல் உளுந் உளுந்தூர்பேட்டை மாநாட்டிலேருந்தே அவங்க அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து விஜய் வந்து அதிமுக கூ பாஜக கூட்டணிக்குள்ளே போவார், அமித்ஷா வந்து இறங்கி மிரட்டுவார். அமித்ஷா வந்து கரூரில் சிபிஐ கேஸில் வந்து விஜயை குற்றவாளி ஆக்குவாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் கேஸு, இவர் வச்சுருக்க கருப்பு பணம், அந்த மொ அந்த விஷயத்தெல்லாம் இவங்க டைட் பண்ணுவாங்க, மிரட்டுவாங்க. மிரட்டினா வந்து இவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு வருவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ பதினாலாம் தேதி வரக்கூடிய அமித்ஷா வந்து விஜயை ரகசியமாக மீட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டது. ஸோ அதை வச்சு இவர் வந்து வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி போயிடுவார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ நீங்கள் இவர் வந்து பாண்டிச்சேரிக்கு போன உடனே அங்கேருந்த பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கவர்மெண்ட்டை தான் இவர் பாராட்டிட்டு வந்தார். இது வரைக்கும் பிஜேபிக்கு எதிராக இவர் எதுவுமே பேசலை. அதனால் இவர் வந்து பிஜேபிக்கு போகிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இவர் ஒரு பிஜேபி பி டீம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. இன்றைக்கி மாநில தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு விஜய் வருவார்னு சாயந்தரம் வரைக்கும் எதிர்பார்த்தாங்க. அவர் பக்கத்தில் தான் இருக்கார், பனையூரில் தான் கூட்டம் நடக்குது, பக்கத்தில் தான் விஜய் இருக்கார். ஆனால் அவர் எட்டி கூட பார்க்கல. கூட்டத்துக்கு முதல் முறையாக வந்த நாஞ்சில் சம்பத்தும் செங்கோட்டையனும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. இதுதான் ஒரு ஹைலைட்டடாக இருந்தது. அந்த கூட்டத்தில் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அதோட அதிமுகவோட கூட்டணி என்பது நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு நிலை உருவாகி இருக்கிறதா ஊடகங்களில் ஒரு பொசிஷன் வருது. எந்த பொசிஷன் எதில் வந்தாலும் சரி, அது வந்து அமித்ஷா என்ன முடிவெடுக்க போகிறாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த முடிவுகள் அமையும். ஆகவே அமித்ஷா வந்து மறுபடியும் விஜயை என்ன ஹேண்டில் பண்ண போகிறாங்க, எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா இன்றைக்கி இவங்களுக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து வின்னபிலிட்டி வேணும்னா ஒரு இன்டாக்ட் அலையன்ஸ் வேணும், ஒரு பாப்புலர் அலையன்ஸ் வேணும், அ திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைவரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் வந்து இருக்குது. அதனால் விஜயை வந்து ஒன்று சேர்ப்பதற்கான முயற்சிகள் நடக்குது. அதுக்கு எதிரடியாக விஜய் வந்து நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இது எத்தனை நாளைக்கு இந்த கம்பீரம் அப்படின்றதான் நமக்கு தெரியல.
விஜயோடைய முன்னாள் மேனேஜராக இருந்த பிடி செல்வகுமார் அவர்கள் வந்து நிறைய படங்களுக்கும் பிஆர்ஓ பண்ணியிருக்காரு சார், விஜயோட பெரிய பெரிய படங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் திமுகவில் போய் சேர்றாரு. இது வந்து தாவேகாக்கும் விஜய்க்கும் ஒரு பெரிய டிராபேக்காக இருக்குமா, இல்லை இது ஒரு சதி திட்டமா சார்?
இல்லை, சதி திட்டம்லாம் இல்லை. அவர் வந்து விஜயை விமர்சிச்சுட்டு தான் இணையதளங்களில் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு இயக்கம் வேறு நடத்துகிறார், கலப்பை மக்கள் இயக்கம்னு ஒரு இயக்கம் நடத்துகிறார். அந்த இயக்கத்தில் நூறு பேரை திரட்டி அவர் போய் திமு முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் சேர்ந்திருக்காரு. தமிழருவி மணியன் வந்து தமாகால சேர்ந்ததை விட இது ஒரு முக்கியமான சந்திப்பு, அவருடைய சேர்க்கை என்பது இருக்குது. என்ன இனிமேல் பட்டு விஜயை விமர்சித்து பேசுறதுக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டாங்க. அவர் வந்து மேடை மேடையாக அவர் வந்து பேசுவார். ஃபுல்லாக விஜய்னா யார், எப்படிப்பட்டவர் விஜய், அவரோட இன்னர் டீட்டெயில் என்ன. ஏன்னா ஒரு பத்து பதினஞ்சு படத்துக்கு அவர் பிஆர்ஓவாக இருந்திருக்காரு. புலின்னு ஒரு படமும் எடுத்திருக்காரு. புலியை பற்றி கேட்டால், ஐயா சாமி அந்த புலி படத்தில் வந்த அனுபவத்தையே கேட்காதீங்க என்கிட்ட அப்படின்னு அழுகுறாரு அவர். ஸோ இது வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டேர்னாக தான் இருக்கும்.
டிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா வெளி சைட்லேருந்து வர பிரச்சனைகள் பெருசாக இருந்தாலும் உட்கட்சிக்குள்ளேயே வந்து பல பிரச்சனைகள் வருதே சார். இது கட்சி எந்த அளவுக்கு பாதிக்கும்? எலெக்ஷன் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த கட்சி எந்த அளவுக்கு பாதிக்கும்? இதோட பேக் ஃபயர் எப்படி சார் இருக்கும்?
நிறைய உட்கட்சி மோதல் வந்து திமுக நடக்குது. ஏன்னா நீங்கள் வந்து கன்ஃபார்ம் எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி ஒரு வெற்றி உறுதின்ற ஒரு ஸ்டேஜ் இருக்கிறதுனால எல்லாரும் அமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க. அந்த மாதிரி அமைச்சராக வர்றதுக்கு என்னென்ன பண்ணணும், அப்போது யார் யாரை காலி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பெரிய அணி வந்து தமிழ்நாடு முழுக்க உள்ள வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய தலைவலியாக ஸ்டாலினுக்கு மாறி இருக்கு அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்சைட் டீட்டெயில்ஸில் கிடைக்கக்கூடிய செய்திகளாக இருக்குது. ஆகவே இதை வந்து ஸ்டாலின் வந்து சமாளிப்பார். எந்த கட்சியில் பிரச்சனை இல்லை, எல்லா கட்சியிலையும் பிரச்சனை இருக்க தானே செய்யுது. இது வந்து ஸ்டாலின் சமாளிப்பார்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.